வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஆசானருள் தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்கள் நம்மோடு சுக்மமாக நிறைந்து இன்றைய சிந்தனையை சிறப்பித்து தருவாராக. இன்றைக்கு தவம் பகுதி 5 பற்றி சிந்திக்கின்றோம். இந்த பகுதியில கேஜி சுவாமி ஐயா அவர்கள் ஆகினி சக்கர தவத்தை பத்தி மேலும் சில முக்கியமான தகவல்கள் எல்லாம் நமக்கு சொல்றாங்க. அது என்னங்கிறத இப்ப பார்ப்போம். ஆகினி சக்கர தவத்தை உருவகப்படுத்தி பலவிதமாக தமிழ்நாட்டு சித்தர்கள் சொல்லியுள்ளார்கள். நிறைய பாடல்கள் அப்படிப்பட்டவை இருக்கின்றன. ஒரு 3 பாடல்களை நம்ம பார்ப்போம். முத்து முகப்படியோ முச்சந்தி வீதியிலே, அத்தை அடக்கி அங்கே ஆறுமில்லா வேளையிலே, குத்து விளக்கேற்றி என் கண்ணம்மா கோலமிட்டு பாரேனோ. இது அழுகண்ணி சித்தர் எழுதிய பாடல். இந்த பாடலில் பரிபாஷையும் உருவகங்களும் உள்ளன. முத்து முகப்பு அப்படின்னா நவரத்தினங்களில் ஒன்றான ஆக்கினை சக்கரம் முத்தோடு ஒப்பிட்டு சொல்லப்படுகின்றது. முத்து உருண்டையாக இருக்கும். ஆக்கினை சக்கரம் உணரப்படுகின்ற பிட்யூட்டரி சுரப்பி ஏறத்தாழ உருண்டை வடிவம்தான். மூளையிலே பல முக்கிய பொருட்கள் உண்டு. அந்த முக்கிய பொருட்கள் உருண்டு திரண்டு பிட்யூட்டரி சுரப்பியில் உள்ள ஹார்மோன்களாக மாறுகின்றன. கடலிலே முத்து உருவாவதும் அவ்வாறுதானே. சிப்பியினுடைய சதைப்பகுதியிலே உள்ள பல முக்கிய பொருட்கள் திரண்டுதானே முத்துவாக உருவெடுக்கின்றது. முகப்பு என்பது முன்பகுதி. பிட்யூட்டரி சுரப்பி உள்ளே இருந்தாலும் அதிலே குண்டலினி சக்தி திரண்டு இருப்பதன் களம் நெற்றியிலே தானே தெரிகின்றது. முச்சந்தி வீதி, அதாவது மூக்கு, புருவங்கள் 2, இவை மூன்றும் சந்திக்கின்ற இடம் ஆகினை சக்கரம். ஆகவே முச்சந்தி வீதி என்கிறார்கள். அத்தை அடக்கி அப்படின்னா அகத்தை அடக்கி, மனதை அடக்கி, அங்கே ஆறுமில்லா வேளையிலே அப்படின்னா மனதில் ஓர் எண்ணமும் இல்லாத நிலையில், வாசியோக முறையொன்றும் இங்கு இல்லை, வாய்விட்டு உச்சரிக்கும் மந்திரமும் இல்லை, ஊசி முனை வாசல் ஒன்றை திறந்து காட்டி உன்னையே அங்கே காவல் சில நாள் வைத்து தேசிகனார் அருள் ஒளிரும் பார்வை மூலம் தீட்சை மறுபடியும் ஈந்தழைத்து சென்று மாசில்லா ஆதி நிலை அறியும் உச்சி மன்றத்தில் அமர்ந்திடுவேன், அமைதி காண்பேர், ஞானமும் வாழ்வோம். புத்தகத்துல சுவாமிஜி இந்த கவியை சொல்லியிருக்காங்க. நமது அருள் தந்தை அவர்கள் அந்த புத்தகத்துல ஊசிமுனை வாசல் என்பது ஆகினை சக்கரம்தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மெல்லியதானதும் மேன்மையானதுமான இடம் என்று பொருள் கொள்ள வேண்டும். மனதிற்குள்ளே செல்லக்கூடிய இடம் என்பதால் வாசல் என்றார்கள். நாசி என்றால் மூக்கு, நுனி என்றால் முனை. அதாவது நாசி என்றால் மூக்கு, நுனி என்றால் அதோட
முனை.
இந்த இடத்தில் முற்காலத்தில் சிக்கல் பண்ணி வைத்திருந்தார்கள். மூக்குக்கு இரண்டு முனைகள், ஒரு முனை மேலுதட்டுக்கு மேலே இருக்கும். இதை நாசி நுனி என்ற வார்த்தை குறிப்பிடுவதாக தவறாக எடுத்துக்கொள்ளப்பட்டது அன்றைக்கு. ஆகவே கண்ணை திறந்து கொண்டு நுனி மூக்கை பார்த்து கொண்டிருப்பது தவம் என்று முற்காலத்தில் ஒரு கருத்து இருந்தது. அது சரியன்று. பின் எது சரி? மூக்குக்கு இன்னொரு முனை உண்டே. மூக்கின் மேல் பகுதியை எடுத்துக்கொண்டு பார்த்தோம் ஆனால் அது ஒரு துண்டு கோடு மாதிரி இருக்கும். ஒரு துண்டு கோட்டுக்கு இரண்டு முனை இருக்கும். ஒன்று மேலுதட்டுக்கு மேலே இருக்கின்றது, இன்னொன்று எங்கே இருக்கின்றது? இரண்டு புருவங்களும் கூடுகின்ற இடம், அதை நெற்றிக்கண் என்று சொல்வார்கள். பொட்டு வைக்கக்கூடிய இடமும் அதுதான். இரண்டாவது முனை நாசி நுனி என்று முற்காலத்தில் குறிக்கப்பட்டதும் நமது மகரிஷிகள் மேற் சொன்ன பாடலில் குறிப்பிடுகின்ற நாசி நுனி என்பதும் இந்த இடம்தான். சளி சிந்துகின்ற முனை இல்லை, பொட்டு வைக்கின்ற இடம். இந்த விவரங்கள் தெரியாமல் இக்காலத்தில் கூட சிலர் மூக்கின் தவறான நுனியை கண்ணை திறந்து கொண்டு பார்த்து ஒரு பயிற்சி செய்கிறார்கள். அதனால் பல தொந்தரவுகள் வரும். கிர்ரென்று ஒரு மயக்கம் வரும், பறப்பது போல இருக்கும், டிரான்ஸ் என்று சொல்லக்கூடிய தன் மறதி வரும். காலம் செல்ல செல்ல இந்நிலைகளை கட்டுப்படுத்திக் கொள்ள முடியாது. இறுதியில் பைத்தியம் பிடிக்கும். எதனால் பிடித்தது என்று தெரியாது. இது போன்று குழப்பங்கள் நிகழும். நமது இயக்கத்தில் முன்பு அந்த காலத்துல ஒரு தவம் இருந்ததுன்னு சொல்றாங்க கேஜி சுவாமி ஐயா. அது வேண்டாம் என்று கூறி தற்பொழுது சுவாமிஜி அவர்கள் நிறுத்தி விட்டார்களாம். காரணம், மூச்சையும் சேர்த்து கொண்டு அந்த தவத்தை அன்றைக்கு செஞ்சாங்களாம். தீவிரம் காரணமாக அதில் ஒரு புத்துணர்வு பிறப்பது காரணமாகவும் சில அன்பர்கள் அழுத்தமான மூச்சுகளை அதிக எண்ணிக்கையில் போட்டார்களாம். அது ஒரு விதமான மயக்கத்தை தந்தது. அது மகர்ஷிகளிடத்தில் சொல்லப்பட்ட பொழுது அந்த தவமே வேண்டாமே, தள்ளிவிடுங்கள் என்று சொல்லிவிட்டார்கள். இதெல்லாம் பழைய கதை அப்படிங்கிறாரு சுவாமி கேஜி சுவாமி அவர்கள். நன்னறி வாழ்க்கையால் குண்டலினி சக்தி தானாக மேலே ஏறிவிடும். நன்னறி மரபிலே தோன்றியவருக்கும் குண்டலினி சக்தி மேலேறிவிடும். பக்தி வழியிலே பூஜை புனஸ்காரங்கள் நிறைய செய்பவர்களுக்கும் குண்டலினி சக்தி தானாக மேலே ஏறிவிடும். அப்படிப்பட்ட பரம்பரையில் பிறந்தவர்களுக்கும் குண்டலினி சக்தி மேலே ஏறிவிடும்.
இதெல்லாம் நல்ல நிலைகள் என்றாலும் தங்களுக்கு என்ன நேர்ந்திருக்கிறது என்று அவர்களுக்கு தெரியாது. அது மட்டுமல்ல, பல மன மாறாட்டங்களும் ஏற்படும். இவற்றையெல்லாம் தண்டுவட சுத்தி சாந்தி கொடுத்து சரிப்படுத்தி விடலாம். மாந்திரீக அப்பியாசங்கள் செய்தவருக்கும் அவர் தம் சந்ததியருக்கும் கூட இதுபோல் உயிர் சக்தி மூலாதாரத்திலிருந்து மேலே ஏறிவிடும். காற்று கருப்பு தீண்டலும் இதே போன்ற நிலையை ஏற்படுத்தும். அந்நிலையில் இருந்த உயிரோடு வந்த உயிரும் சேர்ந்து கொள்வதால் இரண்டு உயிர்களும் ஒன்று சேர்ந்து இரண்டு உயிருடைய ஆற்றலும் ஒன்று கலந்து அதிகரித்த ஆற்றல் குண்டலினி சக்தியை மேலே ஏற்றிவிடும். செய்வினை செய்வினை அப்படின்னு சொல்லுவாங்க பாருங்க. தலைவலியும் காய்ச்சலும் தனக்கு வந்தால் தானே தெரியும் என்ற பழமொழிப்படி செய்வினை தனக்கு செய்யப்பட்டாலோ அல்லது தன் கண்ணுக்கு எதிரே தனக்கு வேண்டியவர்களுக்கு செய்யப்பட்டிருப்பதன் பாதிப்பை கண்டாலோ தான் அது அப்படி கண்டாதான் அதை ஒப்புக்கொள்ள முடியும்னு சொல்றாரு சுவாமி கேஜி சுவாமி. செய்வினை செய்பவர்கள் தங்களுடைய மாந்திரிக சக்தியை கொண்டு பிரச்சனைக்குரியவர்களுடைய குண்டலினி சக்தியை அவர்களுடைய மூலாதாரத்திலிருந்து தூக்கி ஆகினைக்கு கீழே ஏதோ ஒரு மையத்தில் வைத்துவிட்டு போய்விடுவார்கள். குண்டலினி சக்தியானது இருந்தால் மூலாதாரத்தில் இருக்க வேண்டும், அல்லது ஆகினை அதற்கு மேல் இருக்க வேண்டும். கீழ் மையங்களில் தங்கி இருப்பதால் பஞ்சபூத தத்துவத்தின்படி அந்தந்த மையத்துக்குரிய வியாதிகள் வரும். சுவாதிஷ்டானத்தில் இருந்தால் சீதள ரோகம் வரும். மணிப்பூரகம் அநாகதத்தில் இருந்தால் வெப்பரோகம் வாயுரோகம் வரும். விஷுத்தியில் இருந்தால் பைத்தியமே பிடிக்கும். இதெல்லாம் வைத்திய பரிசோதனை எதனாலும் கண்டுபிடிக்க முடியாது. இப்படிப்பட்டவர்களுக்கு தண்டுவட சுத்தி சாந்தி தான் கொடுக்க வேண்டும். அருட்காப்பு முக்கியம். அதனால நாம இதெல்லாம் நல்லா கவனத்தில் கொண்டு பயிற்சியை சிறப்பா செய்யணும். நமது அருள் தந்தை அவர்களுடைய கூற்று என்னவென்றால், மனம் சம்பந்தமான எந்த விதமான நோயாக இருந்தாலும் மேற்படி நமது தவ முறைகளால் சரி செய்து விடலாம். அதற்கு வார்டு பாய்கள் எல்லாம் அருட்செல்வர்களாக இருக்க வேண்டும். நர்ஸுகள், கமௌண்டர்கள் எல்லாம் அருள் நிதியர்களாக இருக்க வேண்டும். டாக்டர்கள் எல்லாம் பேராசிரியர்களாக இருக்க வேண்டும். அப்படி ஒரு மருத்துவமனையை நாம் எதிர்காலத்தில் கட்ட வேண்டும் என்றும் சுவாமிஜி சொல்லியிருக்கிறாங்க. நிச்சயம் அவரது கனவு நனவாகும் என்று கூறி இத்துடன் இந்த சிந்தனையை நிறைவு செய்கின்றேன். மீண்டும் அடுத்த பதிவில் நாளை சந்திப்போம். வாழ்க வளமுடன்.